எல்லா புகழும் என் அப்பன் முருகனுக்கே. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, அதான் மதுரைக்கு வந்திருக்கோம், முருகருடைய மாநாட்டுக்கு. உண்மையிலே கோயிலுக்கு வந்த அந்த ஃபீலிங் தான் எனக்கு இருந்தது. நம்ம எப்படி கோயிலுக்கு போகும்போது எப்படி ஒரு பக்தி பரவசத்தோடு உள்ளே போவோமோ அதே பரவசத்தோடு தான் நம்ம உள்ளே போயிருந்தோம். நம்ம தனித்தனியாக ஆறு படை வீட்டுக்கும் நம்ம போயிருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சேர வந்து நம்ம ஆறு படை வீடையும் வந்து பார்க்க முடியாது. நம்ம வந்து இதை அரசியலாக எடுத்துக்கிறாங்க அப்படின்னு இப்படி இப்படின்னு என்னென்னமோ காரணங்கள், பல காரணங்கள் சொன்னாலும் நம்ம வந்து முருகருடைய உண்மையான முருகருடைய பக்தர்களாக இருந்தால் நம்ம வந்து முருகரை மட்டும்தான் நினச்சி அங்கே உள்ளே போவோம். நான் வந்து இப்போ மாநாட்டுக்கு போகிறேன், ஒரு திடலுக்கு போகிறேன் அப்படிங்கிற நினப்பே இல்லை. நம்ம வந்து ஒரு கோயிலுக்கு போகிறோம் அப்படிங்கிற அந்த மனநிலையில தான் போனேன். அங்கேயுமே அவங்க அதே இதில் தான் அமைச்சிருந்தாங்க, ரொம்ப சிறப்பாக அமைச்சிருந்தாங்க. உள்ளே போகும்போது எனக்கு வந்து இந்த கோயிலுக்குள்ளே போகிற அதே ஃபீலிங் தான் இருந்ததே தவிர வேறு மாதிரி எந்த எண்ணமுமே இல்லை. நம்ம கோயிலுக்குள்ளே போகும்போது எப்படி இருப்போம், அந்த சாமியை பார்க்கணும் அப்படிங்கிற அதே பரவசத்தோடு தான் உள்ளே போயிருந்தோம். நாங்கள் வந்து மொதல் நாள் முடிவு பண்ணி உடனே கிளம்பி போனோம். உள்ளே போனோடனே வந்து எனக்கு ஒரு நல்ல சம்பவம் நடந்த மாதிரி இருந்தது. நான் வந்து ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்தேன். உள்ளே வந்து அந்த அண்ணா வந்து நான் கொண்டு போய் அந்த பூ கொடுத்தம்போது அவர் வந்து இங்கே வச்சுட்டு போங்கம்மா, அவங்க வந்து எடுத்து போட்டுப்பாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் அவர் என்ன நினச்சாருன்னே தெரியல, அவரே கொண்டு போய் பூவை முருகருடைய பாதத்தில் வச்சுட்டு எனக்கு பூ எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அப்போவே வந்து முருகர் வந்து இங்கே இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை எனக்கு கொடுத்தது. ஆறு படை வீடுமே ரொம்ப அம்சமாக நல்லாவே அழகாக வந்து அவங்க வந்து அமைச்சிருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம், சாதாரண விஷயமாலாம் நம்ம இதை சொல்ல முடியாது. ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. முதல் படை வீடான திருப்பரங்குன்றம், இரண்டாவது படை வீடான திருச்செந்தூர், மூன்றாவது படை வீடான பழனி, நான்காம் படை வீடான சுவாமிமலை, ஐந்தாம் படை வீடான திருத்தணி, ஆறாம் படை வீடான பழமுதிர்ச்சோலை. ஆறு படை வீடுமே ரொம்ப அழகாக இருந்தது. முருகருக்கும் அழகான அலங்காரம், ரொம்ப சிம்பிளான அலங்காரம் தான், அழகாகவே இருந்தாங்க எல்லாரும். நல்லா நிறைய வந்து கட் அவுட் வச்சுருந்தாங்க. அதாவது தெரிஞ்சுக்கலாம், அதை வந்து எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, கட் அவுட்டாக அது எப்படின்னு தெரியல. நிறைய வாசகங்கள் பலகை எப்படின்னு சொல்லலாமா, தெரிஞ்சுக்கலாம், சொல்லி கொடுங்க அப்படின்னு வந்து போட்டிருந்தாங்க. அதாவது கோயிலுடைய மணி ஓசையை வந்து நம்ம கேட்டோம்னா நம்மளுடைய வலது பக்கமும் இடது பக்கம் மூளையும் வந்து சரிசமமாக செயல்பட செய்கிறது அப்படின்னு போட்டிருந்தாங்க. நிறைய விஷயங்கள் நம்ம ஃபோனில் பார்க்குறோம் பண்ணுறோம் அப்படின்னாலும் சில விஷயங்கள் இந்த மாதிரி இடங்களில் நம்ம தெரிஞ்சுக்கும் போது அதுக்கு இன்னும் கொஞ்சம் பவர் அதிகம் அப்படிங்கிறதான் நான் நினைக்கிறேன். தோப்பு கரணம் போடுறதுனால பார்த்திங்கன்னா கால், இடுப்பு, முதுகு, எலும்பு இதெல்லாமே வந்து வலுப்பெறும் அப்படிங்கிற இந்த எல்லா இதுலேயும் உள்ள எலும்புகள் எல்லாமே வந்து வலுப்பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. நினைவாற்றல் வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறாங்க. மன அழுத்தம் நீங்குகிறது, இரத்த ஓட்டம் சீராக்கு அப்படிங்கிறாங்க. உடல் வந்து சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு வந்து இது உதவுகிறது அப்படிங்கிறாங்க.
நம்ம வந்து நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்லலாம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் வந்தோன்னே குழந்தைங்கள ஒரு 10 உக்கி போட சொல்லுவாங்க. இது எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னா வந்து இடையில வந்து கவர்மெண்ட்டே அறிவித்தது, அவங்க இந்த ட்ரைனிங் போகும்போதெல்லாம் சொன்னது அப்படின்னு கூட ஒரு ஆசிரியர் வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. காலையில் வந்து நம்ம குழந்தைங்கள வந்து உக்கி போட வைக்கணும் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. நம்ம அதை செய்கிறதில்ல, ஆனால் அதில் இவ்வளோ சக்திகள் இருக்காம் பாருங்கள். அப்புறம் துளசி மாடம் எதுக்கு வைக்கிறோம் அப்படிங்கிறது போட்டிருந்தாங்க. குங்குமம், மோதிரம், அப்புறம் கழுத்தில் போடுற நெக்லஸ் வரைக்கும் எல்லாத்துக்கும் அவங்க போட்டிருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து. துளசி மாடம்னு பார்த்தீங்கன்னா கிருமி நாசிகள் வந்து போக்குற இடம், நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு, நாள்பட்ட சளி, கபம், இது நான் அந்த துளசியை கூட நம்மளுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் தெரியும். இந்த குங்குமம் பார்த்திங்கன்னா புத்தி கூர்மை ஏற்படுத்தக்கூடிய இடம் தான். பெரும்பாலும் சொல்லுவாங்க நெத்தியில் வந்து குங்குமம் வந்து நிறையா வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எதிரி முன்னாடியெல்லாம் அந்த வசியம் பண்ணுறது அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லுவாங்க பாருங்கள். எதிரிகள் வந்து நம்மளை பார்த்தோன்னே நம்ம நெத்தியில் வச்சுருக்க குங்குமம் வந்து அவங்க மேலே பட்டு அந்த எதிரிகள் வந்து போயிடுவாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. முகத்தில் வந்து ரத்த ஓட்டத்தை வந்து சீர்படுத்தும் அப்படிங்கிறது எனக்கு இன்னைக்கு தான் அது வந்து தெரிஞ்சது. மோதிரம் போடுற நாடி பார்த்திங்கன்னா இதயம் வந்து இதய நோய் அது அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் சரியாகும் அப்படிங்கிறாங்க. வயிற்று கோளாறுகள் வந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயங்கள்லாம் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போது நம்மளுக்கு ஒரு ஒரு புது புது அனுபவம் வந்து கிடைக்கும். நான் வந்து லேட்டாக தான் போயிருந்தேன். நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து போகிற நாடி, பல்லடத்துலேருந்து போகிற நாடி எனக்கு நான் வந்து 9 மணிக்கு கரெக்டாக பஸ் ஏறினேங்க. நான் அங்கே போய் சேரும்போது 1:45 ஆயிடுச்சு. ஏன்னா கோயம்புத்தூர்லேருந்து பல்லடத்துலேருந்து நம்ம போகும்போது ஆரப்பாளையம் போய் ஆரப்பாளையத்துலேருந்து மாட்டுத்தாவணி போகுது. இந்த டிராஃபிக் இடையிலே பார்த்தீங்கன்னா, அதாவது ஆரப்பாளையத்துலேருந்து மாட்டுத்தாவணிக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3/4 மணி நேரத்துக்கு மேலேயே ஆன மாதிரி இருக்குது. அவ்வளோ நேரம் ஆச்சு, அவ்வளோ நேரம் ஆகி லேட்டாக தான் போன மாதிரி இருந்தது. நான் போகும்போது உண்மையிலே நான் வந்து ஒரு வீடியோ பார்த்துட்டு தான் போனேன். 12:30க்கு வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. திருப்பி 4:30க்கு ஓப்பன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து டைம் ஆக ஆக ரொம்ப பயம் வந்துருச்சு. நம்ம வந்து இவ்வளோ தூரம் வர்றோம், பார்க்க முடியாமல் போயிருமோ அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் வந்து அவங்க க்ளோஸ்லாம் பண்ணலை, ஓப்பனில் தான் வச்சுருந்தாங்க. முருகர் வந்து நம்மளை எப்படி கைவிடுவார்? அவரை நம்பி நம்ம இவ்வளோ தூரம் போகிறோம், கைவிட்டுருவாரா என்ன? கையெல்லாம் விடலை, நல்லபடியாக பார்த்தாச்சு. ஒரு மன திருப்தி தாங்க. நான் வந்து கோயிலுக்கு போனால் அதே திருப்தி தான் எனக்கு இருந்தது. முருகரை போய் நம்ம வந்து 6 படை வீட்லேயும் நம்ம வந்து ஒரு சேரெல்லாம் நம்ம போய் ஒரே நேரத்தில் 6 படை வீடும் பார்க்குறதளவு நம்மளுக்கு அந்த அளவுக்கெல்லாம் சக்தி கிடையாது. இந்த மாதிரி நம்மளுக்கு நம்ம போய் பார்த்தா தான் உண்மையிலேயே சூப்பராக அமைச்சிருந்தாங்க.
அவனியில இருந்து பக்கமாக தான் அமைஞ்சிருக்கு. பாண்டியையா கோயில் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அந்த கோயில் பக்கமாக தான், அதாவது டோல்கேட் இருக்குது, அதாவது வண்டலூர் டோல்கேட்டுங்கிறாங்க. அந்த டோல்கேட் பக்கமாக தான் வந்து இது வந்து அமைஞ்சிருக்கு. எனக்கு வந்து எந்த இடம், வண்டலூரா அது என்ன டோல்கேட்டுன்னு எனக்கு தெரியல. ஆனால் பாண்டியையா கோயில் பக்கத்தில் இருக்க டோல்கேட் தான். அதுலேருந்து நம்ம இறங்கி போகிற மாதிரி தான் இருக்குது. பக்கத்துலேயே தான் அமைஞ்சிருக்கு. மாட்டுத்தாவணியிலேருந்து பக்கம்தான். முருகருக்கு வந்து அந்தந்த கோயிலேருந்து வேல் வாங்கினதாக வந்து சொல்லியிருந்தாங்க. ஒரு வீடியோவில் வந்து போட்டிருந்தாங்க வேல் வந்து வாங்க போகிறாங்கன்னு. ஆனால் வந்து நான் போன அன்னைக்கு எல்லா வேலுமே வாங்கி வந்து வச்சுருந்தாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது, பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வந்து அடுத்து முக்கியமாக வந்து இன்னொரு விஷயமும் நம்ம இதில் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஆறுபடை வீட்லேயும் உயர்ந்த கோபுரம்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோபுரம். அதே வந்து நம்மளுக்கு வந்து அழகாகவே அவங்க வடிவமைச்சு வந்து நம்மளுக்கு காமிச்சிருந்தாங்க. மாநாட்டு அன்னைக்கு வந்து அதாவது ஜூன் 22ஆம் தேதி வந்து அதாவது ஒரு சேர எல்லாருமே சேர்ந்து கந்த சஷ்டி கவசம் வந்து பாராயணம் செய்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக போய் அதில் போய் நீங்கள் கலந்துக்குங்க. ஆனால் நான் வந்து ரொம்ப தூரத்தில் இருந்து போய் கண்டிப்பாக அதில் கலந்துக்க முடியுமா அப்படிங்கிறதே வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா நம்ம அங்கேருந்து கிளம்பி திருப்பி இதே மாதிரி ட்ராவல் பண்ணி போகிறதுக்குள்ள அங்கே எல்லாமே முடிஞ்சிரும். நம்ம வந்து வீட்டில் இருந்து அந்த நேரத்தில் வந்து நம்ம முருகருக்கு முன்னாடி வந்து கந்தசஷ்டி கவசம் படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிறத விட கண்டிப்பாக படிக்கலாம். கந்தசஷ்டி கவசத்தை வந்து நம்ம படிக்கலாம். நான் அந்த இடத்துக்கு போகும்போது வெளியில் வந்து நிறைய விஐபி வந்து விஐபி ஆளுங்கள்லாம் வந்து காரில் வந்து அங்கே நின்றுக்கிட்டு அவங்களுடைய ஐடி கார்டை காமிச்சு உள்ளே வந்து என்ட்ரன்ஸ் உள்ளே போகிறதுக்கு வந்து வாய்ப்பு கேட்டாங்க. அப்போ வந்து அவங்க இல்லை, அதுக்கெல்லாம் இங்கே வாய்ப்பு இல்லை சார், ப்ளீஸ் கோச்சுக்காதீங்க, ஸோ சுற்றியே நீங்கள் போயிருங்கன்னா அதுக்குன்னு தனியாக இடம் இருக்குல்ல, அங்கே போய் வாங்க சார், ப்ளீஸ் சார்னு சொன்னாங்க. அவங்களும் வந்து அந்த கோயிலுக்கு வர அதே ஃபீலிங்லாம் என்னன்னு தெரில. அவங்களும் சொன்ன செகண்டில் கார் எடுத்துக்கிட்டு சுற்றி போயிட்டாங்க.
எல்லாருக்கும் ஒரே மாதிரியான மதிப்பு கிடைக்கிற இடமா இந்த இடத்த வந்து நான் வந்து பார்க்குறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.